கோவை கொங்கு செட்டியார் சமூகத்தின் மாபெரும் சுயம்வரம். கோவை கொங்கு செட்டியார் சமூக முன்னேற்ற சங்கம் சார்பில் மணமகன் 150, மணமகள் 70 என மொத்தம் 220 நபர்களுக்கான மாபெரும் சுயம்வரம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்ட இந்நிகழ்ச்சியில் சங்கத் தலைவர் பி மணிகண்ட பிரபு, அவைத்தலைவர் PKSM Manikandan, செயலாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன், ஒருங்கிணைப்பாளர்கள் எஸ் தியாகராஜன் மற்றும் ஏ செந்தில்குமார் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது.
கொங்கு செட்டியார் சமூக முன்னேற்ற சங்கம் கோவை மாவட்டம் நடத்தும் மாபெரும் சுயம்வரம் நிகழ்ச்சி இன்று நம் அனைவருடைய ஒத்துழைப்பினாலும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வானது கோவை மாவட்டம் மட்டுமல்லாமல் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், பழனி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களையும் ஒன்றிணைத்த செட்டியாருடைய ஒரு பேரமைப்பாகவும் மணமாலை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது முழு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் மிக முக்கியமான விஷயம் இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கொங்கு செட்டியார் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இன்னைக்கு நம்ம பரவி இருக்கிறோம். அவங்க அத்தனை பேர்த்துக்கு இந்த வர நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சரியா கொண்டு போய் சேர்த்த முடியாத ஒரு நிகழ்வா இருக்குது. அதனால இன்னைக்கு நம்மளுடைய கொங்கு செட்டியார் சமூக முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு இம்மாபெரும் நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.